Hello viewers, Pandian store new promo. Kumaravel பார்த்தீங்கன்னா செத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் நினச்சிருப்பாங்க. ஆனால் பார்த்தா குமரவேல் பார்த்தீங்கன்னா கையில் அசையுது. அதெல்லாம் பார்த்தோன்னே ராஜீவ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அத்தை, குமார் வந்து சாகரத்துக்கு பாருங்க, ஆனால் கை அசையுதுன்றாங்க. ஆமாடின்னு சொல்லிட்டு எல்லாருமே குமார் பார்த்தீங்கன்னா கையை அசைறதை பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அப்போனா சாகலை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு உடனே வந்து நம்ம ஆம்புலன்ஸ் கால் பண்ணலாமா, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிடலான்றாங்க. இல்லை இல்லை, அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் நம்ம பொறுமையாக இருக்கலான்றாங்க. ஃபர்ஸ்ட் கதிர் கால் பண்ணிட்டு அவன் உசுரோடு இருக்கான்றதை சொல்லிட்டு சீக்கிரமா வர சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரிங்க தண்டு ராஜி உடனே போய் கதிருக்கு கால் பண்றாங்க. ராஜி நாங்க வந்துட்டோன்றாங்க. எங்க குமார் சாகலங்க, உயிரோட தான் இருக்கான். ஏ என்ன சொல்லிட்டு இருக்க? ஆமா இப்பதான் வந்து கை காலெல்லாம் பார்த்தோம், கொஞ்சம் அசதிச்சு, அதுக்கப்புறமா கையை வச்சு பார்த்தா மூச்சுமே இருக்கு. அப்ப அப்படி சொல்லி ஏதோ பயத்துல நான் சொல்லிட்டேங்க. சரி நாங்க அவ்வளவுதான் வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. செந்தில இருந்துட்டு கதிர் என்னடாச்சு? ஆனா குமார் சாகலைன்னா அவன் உயிர் உயிரோட தான் இருக்கானா, கையை காலெல்லாம் அசைறது தெரியுதானன்றாங்க. அப்படியா டேய் நான் கூட ரொம்ப பயந்துட்டானே, நானே அப்படிதானே ஆயிட்டேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சரி நம்ம போயிடலான்றாங்க. மீனாக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எப்படியும் நம்ம எதுவுமே கொலை பண்ணல அப்படின்றத தெரிஞ்சு சந்தோஷப்படுறாங்க. அடுத்து என்ன எடுக்க போகுதுன்றதை நெக்ஸ்ட் வீடியோலாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.